இப்போ இதை சொல்லும்போது இவங்களுக்கு புதுசாக மன வாழ்க்கையை தொடங்குறாங்க, இல்லைன்னா பொண்ணு பார்க்குறாங்க, பையன் பார்க்குறாங்கன்னா அதனுடைய பலன்கள் எப்படி சார் இருக்கு?
27ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்துக்கலாமா?
ம்.
ஏன்னா நமக்கு சுக்கிரனோட மூமெண்ட்டும் சேர்ந்து வரணும். இவங்களுக்கு 7 கூடியவரே சுக்கிரன் தான். ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது வந்து சால்வ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த டைம் பீரியடில் இருக்குது.
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கான ரூபிணிஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் கவிதை உரையெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
Very nice, very nice. உங்கள் புக்கு நல்லா போகுதா?
போயிட்டே இருக்கு.
அது என்னது? காதல், காமம் மற்றும் இறை, அதுதானே?
இறை மற்றும் பல.
இறை மற்றும் பல. Super super, very good very good.
ஆமாம், நன்றி சார்.
சொல்லுங்க ஜி.
ஸோ நம்ம இந்த மாதத்துக்குரிய பலன்கள்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம், செப்டம்பர் மாதத்துக்குரியது. இப்போ அக்டோபர் மாதத்துக்குரிய பலன்களை வந்து கேட்கலாம். இந்த கோச்சார அமைப்பு எப்படி இருக்குது, இந்த மாதத்துக்குரிய ராசிகளோட அமைப்புகள் எப்படி இருக்குது, அவங்களோட பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடுவேன். கோச்சாரம்னு பார்க்கும்போது நமக்கு வந்து சூரியன் வந்து ஹஸ்த நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். கன்னியா ராசியில் அக்டோபர் 1ஆம் தேதி ஆரம்பித்து அவர் வந்து சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் போயிடுவார். கன்னியில் பாதி, துலாத்தில் பாதி அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு வந்து துலாத்துக்கு போகிறது வந்து அக்டோபர் 17 அன்றைக்கி வந்து துலாத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். 3ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பார். சுவாதி நட்சத்திரத்திலிருந்து மந்த் எண்டுக்கு 27th வாக்கில் வந்து விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிகத்துக்கு போயிடுவார். புதனுக்கு வந்து பயங்கர மூமெண்ட் இருக்குது. அவர் வந்து கன்னியில் ஆரம்பித்து சித்திரை 2ல் ஆரம்பித்து அவர் வந்து துலாத்தை தாண்டி விருச்சிகத்தில் கொண்டு போய் முடிவார். ஸோ 3 ராசி கவர் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் நிறைய நேரம் வந்து நமக்கு வந்து துலாத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அக்டோபர் 18க்கு அப்புறமா குரு பகவான் வந்து வக்ரம்ங்கிறேனே, இங்கே வந்துடுவார், கடகத்துக்கு வந்துடுவார். இது வந்து ஒரு மேஜர் சேஞ்ச். குரு பகவான் அக்டோபர் 18க்கு அப்புறமா கடகத்துக்கு வருது, தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கே வருவது வந்து ஒரு பெரிய ரிலீவிங் பாயிண்ட், எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு.
அவர் அங்கே வர்றது, அவர் உச்சம் பெறுறது வந்து ஒரு பெரிய மேஜர் ஈவெண்ட். அதுக்கும் மேலே மேக்சிமம் கிரகங்கள், நம்ம மேஜர் கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரராக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், அதே மாதிரி குருவாகவே இருக்கட்டும், எல்லாரும் வந்து விசாகத்திலே இருப்பாங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா மந்த் எண்டுக்கெலாம் வரும்போது எல்லாரும் விசாகத்திலேயே இருக்கக்கூடிய, குருவினுடைய சாரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். புதனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், விசாகத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து குரு குருவினுடைய சாரத்திலே இருக்கார், சனீஸ்வரர் குருவனுடைய சாரத்திலே இருப்பார், ராகு குருவனுடைய சாரத்திலே இருப்பார். அப்படி ஒரு அமைப்பு.
ஓகே.
அஃப்கோர்ஸ் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக பூரட்டாதியில் இருக்கார், ராகு வந்து பூரட்டாதியிலே இருக்கிறாரு. அதே மாதிரி நமக்கு கேது வந்து பூரத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதத்தில் வந்து சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கப்புறமா சுக்கிரன் வந்து நீச்சமாகி கீழே வர்றதுக்குரிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது நமக்கு வந்து 9ஆம் தேதி அக்டோபர் வந்து கன்னிக்கு வந்துடுவார் சுக்கிரன். இது ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இதுதான் மேஜர் கிரகச்சாரம். இதுதான் மேஜர் ஈவெண்ட் அப்படின்னு சொன்னோன்னாக்கா குரு பகவான் வந்து கடகத்துக்கு வர்றது தான் மேஜர் ஈவெண்ட். இது வந்து அதிச்சாரமாகி இங்கே வந்துட்டு திரும்பி வந்து ரிவர்ஸ் ஆகி போவார் டிசம்பர் 6க்கு அப்புறமா. நவம்பர் 11க்கு அப்புறமா வக்கரமாயிடுவார், மேலே போவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டம் வந்து இத்தனை நாள் இருந்த அவதிக்கு வந்து ஒரு ரிலீஃப் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு, எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ரிலீவிங் பாயிண்டாக இருக்கும் இந்த மாதிரி.
நம்ம அடுத்ததா விருச்சிக ராசியோட பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சார்.
விருச்சிக ராசி வந்து செவ்வாய் வீடு நமக்கு இருக்கிறது வந்து விசாகா நட்சத்திரம் ஒரு பாதம், அனுஷம், அப்புறமா கேட்டை. ஸோ இவங்களுக்கு வந்து ராசியாதிபதியான செவ்வாய் வந்து இவங்களுக்கு 12ல் இருக்கார். இவங்களோட 6ஆம் இடத்தை நேர் பார்வையை பார்க்குறார், இவங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி இவங்களுடைய 7ஆம் இடத்தையும் பார்ப்பார். இதெல்லாம் அமைப்பு செவ்வாயினால் வரக்கூடிய அமைப்பு. சூரிய பகவான் இவருக்கு 10 கூடையவர் வந்து 11ஆம் இடத்துல இருப்பார் பாதி மாதம். ஸோ அந்த பாதி மாதத்தில் வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ் ஓரியன்டாக கிடைக்க வேண்டிய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்துக்கு வரும்பொழுது, அதாவது அக்டோபர் 17க்கு அப்புறமா செலவுகள் ஜாஸ்தியாகும். இவங்க சம்பந்தப்பட்ட செலவுகளும் இருக்கும். அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட செலவுகளும் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து நமக்கு வந்து 11ஆம் இடத்துலையும் அதே மாதிரி 12ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துல நீச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற வரைக்கும், அதாவது 9th October வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து இவங்களுடைய லைஃப் பார்ட்னர்னுடைய மென்டல் ஹெல்த்தை இவங்க வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஏதாவது டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஏதாவது போகிறாங்கன்னா கொஞ்சம் கான்ஷியஸாக போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை. மேஜர் டெசிஷன்ஸ்லாம் இந்த டைம் பீரியடில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குரு பகவான் இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல விஷயம். 2, 5 கூடையவர் 9ஆம் இடத்துக்கு வரும்போது ஒரு பாக்கியம் கிடைக்கும்.
எஸ்பெஷலி படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியடில் கிடைக்கிறதுக்குரிய ஒரு இது இருக்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க ஏதாவது யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அப்ராடில் இருக்கக்கூடிய இதுக்கு வந்து அவங்களுக்கு இந்த டயத்தில் வந்து அப்ரூவல் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. டிசம்பர் 11th வரைக்கும் 6th வரைக்கும் அந்த அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. அதுவும் செவ்வாய் வந்து மந்த் எண்டில் வந்து ராசிக்கு வருவார். ராசிக்கு வரும்பொழுது இவங்களுடைய என்னெல்லாம் ஷார்ட் கம்மிங்ஸ் இருந்ததோ அதெல்லாத்தையும் சரிப்படுத்த ஆரம்பிச்சிருவார் 27ஆம் தேதிக்கு அப்புறமா. அதே மாதிரி புதன் இவங்களுக்கு 11 கூடியவர். அவரும் வந்து கன்னிலேருந்து ஆரம்பித்து துலாத்துலேருந்து திரும்பி நமக்கு வந்து விருச்சிகத்துக்கே வரக்கூடிய அமைப்பு. அந்த கன்னியிலேருந்து இங்கே வர்றதுக்குரிய பீரியட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்வஸாக இருக்கும், எஸ்பெஷலி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஏன்னாக்கா புதன் வந்து இவங்களுக்கு மகாபாதகாதிபதி. ஸோ அந்த ஒரு அமைப்பு, அந்த 12ஆம் இடம் செலவு, அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வந்து இந்த நேரத்தில் நிறைய ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் 2ஆம் இடத்துலேருந்து அவருடைய பார்வையை வந்து மூணாம் இடத்துக்கு கொண்டு போகும்போது இவங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகிடும். இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுடைய 5ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ குழந்தைகளுடைய ஆரோக்கியம், ஒரு மென்டல் கான்ஃபிடென்ஸ், இதெல்லாம் வந்து இந்த டைம் பீரியடில் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது வந்து சால்வ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த டைம் பீரியடில் இருக்குது. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு க்ரக்ஸ் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்.
ஸோ ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லும்போது புதுசாக ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கோ இல்லை புதுவிதமான வாகனங்கள் அது மாதிரி ஒரு வாங்குறதுக்கோ ஏதாவது அமைப்பு இருக்கா சார் அவங்களுக்கு?
புது வாகனங்கள்லாம் இப்போ வாங்க வேண்டாம் ஜி. எனக்கு இப்போ வந்து 4ஆம் இடத்த வந்து குரு பார்வை இல்லை, இவங்களுடைய 5ஆம் இடத்துக்கு தான் இருக்குது. ஸோ 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பூர்வீக ப்ராப்பர்ட்டிக்குரிய ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தால் அது தீர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்துல ராகு இருக்கார், அது குருவுடைய சாரத்திலேயே இருக்காருங்கிறதுனால ஏதாவது சேல் பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னாக்கா அந்த சேலபிலிட்டி இந்த டைம் பீரியடில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இவங்களுடைய உடல் நலம் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் சார்?
உடல் நலம் ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கும். செவ்வாய் வந்து சனீஸ்வரர் பிடியிலேருந்து வெளியில் வந்ததுலேருந்தே நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன ஒரு இரிட்டேட்டிவ் சுச்சுவேஷன் இருக்கும், ப்ளஸ் அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெண்டிச்சருங்கிறது இவங்களுக்கு இருக்கும்.
இவங்களோட வேலை இடத்துல இவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டு,
வேலை பார்க்கும் நபர்களுக்கு எஸ்பெஷலி எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு நல்ல பீரியடு, ஒரு ரிலீவிங் பீரியட். அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிலீவிங் பீரியடாக இருக்கும். ஏன்னா அந்த 6ஆம் இடத்த வந்து செவ்வாயே பார்க்கறதுனால நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். 27ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு வந்து நல்ல ரிலீவிங் பீரியடாக தான் இருக்கும். நிறைய மாற்றங்களும் வரும், ரெக்கக்னிஷனும் கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு இருக்கும். குரு பகவான் வந்து இவங்க ராசியை பார்த்துட்டு இருப்பார். அதனால் என்னெல்லாம் ஷார்ட் கம்மிங்ஸ் இருந்ததோ அதெல்லாத்தையும் சரி பண்ணிகிட்டே வந்துடுவார்.
இப்போ இதை சொல்லும்போது இவங்களுக்கு புதுசாக மன வாழ்க்கையை தொடங்குறாங்க, இல்லைன்னா பொண்ணு பார்க்குறாங்க, பையன் பார்க்குறாங்கன்னா அதனுடைய பலன்கள் எப்படி சார் இருக்கு?
27ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்துக்கலாமா?
ம்.
ஏன்னா நமக்கு சுக்கிரனோட மூமெண்ட்டும் சேர்ந்து வரணும். எங்களுக்கு 7 கூடியவரே சுக்கிரன் தான். ஸோ அவர் வந்து நீச்சஸ்தானத்தில் இருக்கும்போது நம்ம போய் பார்க்கறத விட அஃப்கோர்ஸ் பார்க்க ஆரம்பிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அமையிறதுங்கிறது வந்து நம்ம சொல்லணும் இல்லையா? அந்த அமைப்பு வந்து நமக்கு வந்து அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அந்த அமைப்புங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ ஓவராலாக அவங்களோட சுப காரியங்கள் எல்லாமே ஒரு அக்டோபர் 27க்கு அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
அக்டோபர் 27க்கு அப்புறமா பண்ணலாம்னு சொல்லக்கூடாது. சுக்கிரனுடைய மூமெண்ட் நமக்கு வேணும்.
ம்.
சுக்கிரன் வந்து துலாத்துக்கு வந்த பிறகு தான், அவர் ஃபுல் ஸ்ட்ரென்த்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். பத்துக்குடிய சூரிய பகவானும் வந்து தன்னுடைய நீச்சஸ்தானத்தை தாண்டி விருச்சிகத்துக்கு வரும்பொழுது அந்த அமைப்பெல்லாம் அடுத்த மாதம்.
இதுக்கு ஏதாவது பர்டிகுலராக பரிகாரம் ஏதாவது இருக்கா சார், இவங்க சில பல இன்னல்கள் தாண்டி வரத்துக்காக?
மெயினாக இவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புன்னு மேஜராக நான் ஒன்றும் பார்க்கல. ஆனால் இவங்களுடைய 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்ர சனிக்கு வேணால் நம்ம வந்து நிவர்த்தி சொல்லலாம். ஆனால் அதுவும் தேவையில்லை. ஏன்னாக்கா இப்போ வந்து குரு பகவானுடைய பார்வை அங்கே வர்றதுனால அந்த அமைப்புகள் பெட்டர் ஆகிடும். இவங்களுக்கு மேஜராக நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் 4ஆம் இடத்துக்கு தான் சொல்லணும். தாயாரினுடைய ஆரோக்கியத்துக்கு தான் சொல்லணும். அதுக்கு துர்கை வழிபாடு தான் இவங்களுக்கு பெஸ்ட்டு. துர்கை வழிபடுவது, வானதுர்கை கோயிலுக்கு செல்வது, 32 நாமாவளி துர்கையினுடைய நாமாவளியை படிப்பது, அதே மாதிரி சனிக்கிழமையானால் துர்கை கோயிலுக்கு போயிட்டு வருவது இவங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தியை தரும்.
ஓகே சார், நல்லது சார். விருச்சிக ராசி பற்றி பார்த்தோம். நன்றி.
நன்றி, நன்றி.